thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநல்லூர் திருச்சிற்றம்பலம். கொட்டும் பறை சீரார் குமுழ வனலேந்தி நட்டம் பயின்றாடு நல்லூர் பெருமானை முட்டி இருந்த போது முனியா தெழுதன்பு பட்ட மனதார் கலரறியார் பாவமே, மனதார் கலரறியார் பாவமே. பறையின் சீருக்கு ஏற்ப தீயை கையில் ஏந்தி சீராக ஆடும் நல்லூர் பிரானை காலையும் மாலையும் மனதில் நிறுத்தி வணங்குபவர்களுக்கு பாவம் இல்லை. ஏரிலெரு தேறு மெழிலா இழையோடும் வேரும் மூடனுமாம் விகர்த்தர் என்ன நாறும் மலர்பொய்கை நல்லூர் பெருமானை கூறும் அடியார்க்கு கடையா குற்றமே. காளை வாகனம் மீது மட்டும் விருப்பம் உடையவராய் உமையொரு பாகனை நினைத்து நல்லூரில் உள்ள பெருமானை கும்பிட்டு வருபவர்களுக்கு குற்றம் வராது. சூடும் விழித்தங்கு சுடர் பொற்சடைத்தாழ ஓடும் கலனாக உருவிடு பிச்சை நாடும் நெறியானை நல்லூர் பெருமானை பாடும் அடியார்க்கு கடையா பாவமே. இளமதியை சூடி திரு சடை தவழ கபாலம் ஏந்தி பிச்சை கேட்கும் நல்லூர் பிரானை வணங்கும் அடியார்களுக்கு பாவம் சேராது. நீத்த நெறியானை நீங்கா தவத்தானை நாத்த நெறியானை நல்லூர் பெருமானை காத்த நெறியானை கைகூப்பித் தொழ தேத்தும் அடியார்க்கில்லை இடர்தானே. அனைத்திலும் வேறுபட்ட நெறியானை தவநெறியில் உள்ளானை நல்லூர் பிரானை ஊர்களை காக்கும் பெருமானை வணங்குபவர்க்கு இடரில்லை. அகத்தும்மை கேழ்வரான் சடைத்தாழ நாகம் அசைத்தானை நல்லூர் பெருமானை தாகம் புகுந்த மெய்த்தாள்கள் தொழு தொண்டர் போக மனதராய் புகழத் திரிவாரே. உமையொரு பாகனை அரவம் சடையில் தாங்கியவனை நல்லூரில் வந்து தொழும் தொண்டர்கள் புகழோடு வாழ்வார்கள். கொல்லும் கலியானை யுரிப்போர் துமை அஞ்ச நல்ல நெறியானை நல்லூர் பெருமானை செல்லு நெறியானை சேர்ந்தார் இடர் தீர சொல்லும் அடியார்கள் அறியா துக்கமே. கொல்லும் யானையை தோலை உரித்து போர்த்திய முக்தி வழங்கும் நல்லூர் பெருமானின் நெறியை திருவடியை போற்றி வணங்கும் அடியார்களுக்கு துக்கமும் துன்பமும் இல்லை. எங்கள் பெருமானை இமையோர் தொழுதேத்தும் நங்கள் பெருமானை நல்லூர் பிரிவில்லா தங்கை தலைக்கேற்றி யாழென் ரடிநிழல் தங்கு மனத்தார்கள் தடுமாற்றுவாரே. எங்கள் பெருமானை திருநல்லூரில் நீங்கானை தொழும் அடியார்கள் திருவடியில் உள்ள தொண்டர்கள் மனக்குழப்பமின்றி உறுதியுடன் விளங்குவார்கள். காமனெழில் வாட்டி கடல் சூழ் லங்கை கோன் நாம் இருந்தானை நல்லூர் பெருமானை ஏம மனதார இகழா தெழுந்தொண்டர் தீப மனத்தார்கள் அறியாவே தீயவே. மன்மதனை எரித்து இராவணனை அடக்கியவன் நல்லூரில் வீற்றுள்ளான். அவனை போற்றும் அடியார்கள் தீமையற்றவர்களாக விளங்குவார்கள். வண்ண மலரானும் வைய மாலத்தானும் நன்னலர் யானை நல்லூர் பெருமானை தன்ன மலர் தூவி தாள் கொழுதேத்த எண்ணும் அடியாருக்கு இல்லை இடுக்கண்ணே. நான்முகனும் திருமாலும் அறியாத நல்லூரில் விளங்கும் இறைவனை மலர்கள் தூவி வழிபடும் அடியார்களுக்கு துன்பம் இல்லை. பிச்சக் குடைநிழல் சமண சாக்கியர் விச்ச மலர் தூற்ற நின்ற பெருமானை நச்சுமிடற்றானை நல்லூர் பெருமானை எச்சுமடியாருக்கு இல்லை இடர்தானே. சமணர்களும் சாக்கியர்களும் கூறும் பழிச்சொற்களை விலக்கி நஞ்சுண்ட பெருமானை நல்லூரில் வழங்கும் அடியார்களுக்கு துன்பம் இல்லை. தன்னம் புனற்காழி ஞான சம்பந்தன் நன்னும் புனல்வேலி நல்லூர் பெருமானை வண்ணம் புனைமாலை வையகள் ஏத்துவார் விண்ணும் நிலனுமாய் விளங்குவார் புகழாரே. சீர்காழி ஞான சம்பந்தன் நல்லூர் பெருமானை வணங்கி பாடிய இத்திருப்பதிகத்தை பாட உரைப்பவர்கள் விண்ணும் மண்ணும் நிறைந்த புகழ் பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.